என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மற்றும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய பிறனில் விளையாமை அதிகாரத்தில் குறள் நான்கு, அதாவது இது எண்ணிக்கைப்படி நூற்றி நாற்பத்தி நான்காம் குறள். குறள் என்னவென்றால், எனைத்துணையர் ஆயினும் எண்ணம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகழ். இதன் பொருள் என்னவென்றால், திணை அளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறர் மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமை உடையவராயினும் என்னவாக முடியும்? தாழ்வுதான். கதையை பார்ப்போம். பத்மா முதுநிலை அறுவை சிகிச்சை படித்து இராணுவ மருத்துவமனையில் பணியாற்ற சிறப்பு பயிற்சி பெற்றவர். அழகானவர். அந்த அழகால் பலரால் விருப்பப்பட்டவர். ஏன் பலரால் காதலிக்கப்பட்டவர் என்று கூட சொல்லலாம். பண்பாடு கலாச்சாரம் நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவர். அவர் பம்பரமாக சுழன்று வேலை செய்து கொண்டு இராணுவ மருத்துவமனையில் இருந்தார். தந்தை வீரப்பதக்கங்கள் பெற்ற ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி. கணவர் மேஜர் ராம் கோபால் வேறு ஒரு பகுதியில் செயல்படுகிறார். மகன் ஏழு வயது கணேஷ் விடுமுறையில் பத்மாவுடன் குவார்டர்ஸில் உள்ளான். இராணுவ வீரர்கள் வேலை தடவாளங்கள் பார்த்து கணேஷ் தானும் அதுபோல செய்ய இயக்க விரும்பினான். பதட்டமில்லாத சமயங்களில் இராணுவ வீரர்கள் இது போன்ற குழந்தைகளுடன் கொஞ்சுவது, விளையாடுவது, பலவற்றை சொல்லித் தருவது வழக்கமான செயல்தான். இராணுவ வீரர்களுக்கும் உள்ளூர் பொதுமக்களுக்கும் தன் தொழில் அர்ப்பணிப்பால், சேவையால் மருத்துவ தேவதை என்று பத்மா பாராட்டு பெற்றார். கர்னல் வீரேந்தர் சிங் அப்பகுதி நிர்வாகம், மருத்துவமனை, பொதுமக்கள் நிர்வாக மேற்பார்வை எல்லாம் அவர் அது பொறுப்பில் இருந்தது. அவர்தான் அதற்கு இன்சார்ஜ். பத்மாவின் அழகு, சுறுசுறுப்பு யாவும் அவருக்கு ஒரு கவர்ச்சி. கணேசுடன் விளையாட வருவது போல பத்மாவின் குவார்டர்ஸ்க்கு அடிக்கடி வருவார். கணேஷ் விரும்பியதால் ராணுவ தளவாடங்கள் அறைக்கு அழைத்துச் செல்வார். ராணுவ வாகனங்கள், டேங்கர் முதலியவற்றில் ஏற்றி செல்கையில் கணேஷ் பிரமித்து மகிழ்வான், கூவி மகிழ்வான். தீபாவளி வந்தபோது கணேஷ் கேப் துப்பாக்கி வெடிப்பதை பார்த்து தன் பிஸ்டல் உபயோகம் பற்றி கூறினார். வீரர்கள் பயிற்சியின் போது ரெண்டு மூன்று முறை சுடுவதற்கும் வேடிக்கையாக சொல்லித் தந்தார்.
வீரேந்தர் சிங் பல முன்னணி போர்களில் பங்கு கொண்டு பல வீர சாகசங்கள் செய்து வீர பதக்கங்கள் பெற்றவர். தன் யூனிட் வீரர்கள் இறப்பை விரும்பப்பட மாட்டார். அவர்களின் பாதுகாப்புக்கு வேண்டியது அரசிடமிருந்து போராடி பெற்றுத் தருவார். எல்லோருக்கும் அவர் மேல் மதிப்பு மரியாதை உண்டு. அவரது மனைவி கர்நாடக பேர்வழி, கிராம பேர்வழி. விடுமுறையில் சென்றாலும் அவரது இல்வாழ்வு அவரது விருப்பப்படி இருக்காது. இதை ஈடு செய்ய பல பாலின படங்கள், போட்டாக்கள் நெட்டில் பார்த்து அவர் இயங்குவது வழக்கம். அந்த வருடம் கோடையில் பனி உருகி பாதைகள் சேதம், அதை சரி செய்ய சென்றவர்களுக்கும் சேதம். மருத்துவமனையில் இதனால் பாதிக்கப்பட்டவர் அட்மிஷன் அதிகம். சில தீவிரவாதிகள் ஊடுருவல்களால் சில வீரர்கள் பாதிப்பு எல்லாம் சேர்ந்து வீரேந்திர சிங் வேலை பத்மா வேலையை அதிகப்படுத்தின. ஒரு ஞாயிறு பதட்டம் குறைந்த சமயத்தில் கர்னல் வீரேந்திர சிங் பத்மாவிடன் பாதிக்கப்பட்டவர் பற்றி கேட்டிருந்து தன் அறைக்கு சென்று மது அருந்தி படுத்தார். சிறிது நேரத்தில் கதவு தட்டப்பட அங்கு கணேஷ் இருக்க மாலை ரவுண்ட்ஸ் கடமை செய்ய யூனிஃபார்ம் போட்டு கிளம்ப கணேஷ் தன் குவார்டர்ஸ்க்கு அவரை அழைத்துச் சென்றான். அங்கு பத்மா அலுப்பில் உறங்கும் சூழலில், ஆடைகள் விலகிய சூழலில் அவளது அழகு அவரை கவர தன்னை அறியாமல் பிஸ்டல், பெல்ட், காலணி கலற்றி வைத்து கட்டில் அருகே சென்று பத்மாவை தொட்டார். பத்மா அதிர்ந்து எழுந்து தள்ள சிறிய போராட்டமானது. கணேஷ் ஒன்றும் புரியாமல் தயங்கினாலும் தாய்க்கு பிரச்சனை என்று புரிந்து கர்னலின் பிஸ்டல் எடுத்து அவரது முழங்காலில் சுட அவர் வலியில் விழுந்தார். பத்மா அமைதியாக அவருக்கு மருத்துவம் செய்தார். கர்னல் காலில் குண்டு பாய்ந்தது அவரது தவறான மது அருந்திய பழக்கம் காரணமாக செய்த செயல் என்று வெளியே அறியப்பட்டது. மனதால் கர்னல் வெட்கி வேதனைப்பட டாக்டர் பத்மா டிரான்ஸ்பர் வாங்கி வேறு ஒரு மருத்துவமனை சென்றார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வேலை செய்யும் இடங்களிலாகட்டும், படிக்கும் இடங்களிலாகட்டும், தொழில் செய்யும் இடங்களிலாகட்டும், தற்போது வாழ்வில் ஆண் பெண்களை இணைந்து செய்யும் சூழ்நிலை உள்ளது. இதில் வேலைக்கில் தொழிலில் ஒத்துழைப்பு இருக்கலாம். மற்ற உணர்வுகளுக்கு இடம் கொடுத்தால் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் எவ்வளவு சாதனைகள் செய்திருந்தாலும் உணர்வுகள் அவர்களை வேறு ஒரு மட்டத்தில் கீழ்த்தரமாக காட்டிவிடும். இதனை அறிந்திருந்தாலும் ஒரு சிலர் உணர்வுகளுக்கு இரையாகிறார்கள். அது தவறு என்பதை வள்ளுவர் குரலில் வலியுறுத்துகிறார். நாமும் இதனை சிந்திப்போம். வேறு ஒரு குரலுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்குரலில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.